வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி நவம்பர் 29, 2025. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி கும்பம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரட்டாதி 3ஆம் பாதம். இன்றைய திதி நவமி. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி கடகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கும்பம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் சிம்மம், விருச்சிகம். பூரட்டாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். கவலை, மந்திரம் ஜெபிக்க, ஏற்றம் ஸ்தாபிக்க, சாந்தி செய்ய, செங்கல் சூளை பிரிக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி நவம்பர் 29, 2025. இன்றைய கிழமை சனி. சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.